இந்த வீடியோவிலே நாம் மிக முக்கியமான பிரச்சனையான பாலிசிஸ்டிக் ஓவரியன் சிண்ட்ரோம் அல்லது பாலிசிஸ்டிக் ஓவரியன் டிசீஸ் PCOS அல்லது PCOD என குறிப்பிடப்படுகிற மிக முக்கியமான பிரச்சனை சம்பந்தமாக பார்க்கவிருக்கின்றோம். இந்த PCOD குறிப்பாக திருமணம் முடிக்காதவர்களுக்கு வந்து அவர்களுடைய பீரியட், அதாவது மாதவிடாயில் அவர்களுக்கு வந்து பிரச்சனை இருக்குது. அவருடைய மாதவிடாய் வந்து ஒழுங்காக இருக்காது. சிலருக்கு வந்து 2 மாதங்களுக்கு ஒருக்காக வரும், அல்லது 3 மாதங்களுக்கு ஒருக்காக வரும், அல்லது 4, 5 அல்லது 6 மாதத்துக்கு ஒருக்காக வந்து பீரியட்ஸ் வரக்கூடியதாக இருக்கும். அதே போன்றுதான் சிலருக்கு வந்து என்ன நடக்கும்னா அவருடைய முகங்களிலே ரோமங்கள் வளர்ந்து காணப்படும். அதனோடு சேர்ந்து சிலருக்கு வந்து முகப்பருக்கள் வந்து அதிகமாக காணப்படும். அதனோடு சேர்ந்து அவர்களுக்கு வந்து உடற்பருமன் வந்து அதிகமாக காணப்படும். இவ்வாறானவர்களுக்கு வந்து இன்சுலினுடைய ரெசிஸ்டன்ஸ் உருவாகி அவர்களுக்கு பிற்காலத்திலே நீரிழிவு நோய் வருவதற்கான சாத்தியக்கூறும் காணப்படுகின்றது. அதே போன்றுதான் திருமணம் முடித்தவர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு குழந்தையின்மை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். திருமணம் முடித்து நிறைய காலங்கள் இருக்கும், ஆனால் அவர்களுக்கு குழந்தை இருக்காது. PCOS என்றால் என்ன சம்பந்தமான ஒரு விஞ்ஞான சிறிய விளக்கத்தை பார்ப்போம். அது தெரிந்தால்தான் நமக்கு அதனுடைய மருத்துவ முறை வந்து மிகவும் சரியாக விளங்கும். பெண்களுடைய மாதவிடாய் சக்கரத்தை பொறுத்தவரையில் பொதுவாக வந்து 28 நாட்கள் வந்து காணப்படும். இந்த 28 நாட்களில் ஒவ்வொரு 14வது நாளும் வந்து அவர்களுடைய முட்டை வந்து சூலகத்திலிருந்து வெளியிடப்படும். இதனை வந்து ஆங்கிலத்திலே ஓவிலேஷன் என்று குறிப்பிடுவார்கள். ஆனால் இந்த PCOD இருக்கின்றவர்கள் என்ன நடக்கும்னு சொன்னால் இந்த ஓவிலேஷன், அதாவது இந்த முட்டை வந்து வெளியிடுதல் வந்து நடக்காது. இவருடைய சூலகத்திலே வந்து இந்த கருமுட்டைகள் வளர்ந்து வளர்ந்து ஒவ்வொரு மாதம் வெளியிடாமல் அது தேங்கி நிற்க நிற்க அதனுடைய வடிவம் வந்து அந்த சூலகத்தை வளைத்து இந்த வெளியிடப்படாத கருமுட்டைகள் வந்து காணப்படும். இவை அனைத்தும் சூலகத்திலே சிறு சிறு கட்டிகளாக காணப்படுவதனால் இதனை வந்து பாலிசிஸ்டிக் ஓவரியன் டிசீஸ் என குறிப்பிடுவார்கள். ஸ்கேன் செய்து பார்க்கின்ற போது அவருடைய சூலகத்தினுடைய அமைப்பானது வந்து ஒரு பேர்ல் நெக்லஸ் அமைப்பாக, அதாவது ஒரு மாலையிலே வந்து முத்துக்கள் பதிக்கப்பட்ட போன்ற ஒரு அமைப்பிலே வந்து அவருடைய சூலகங்கள் வந்து காணப்படும். இதனாலே அதனை வந்து பாலிசிஸ்டிக் ஓவரி என குறிப்பிடுகின்றார்கள். இவ்வாறான அந்த பாலிசிஸ்டிக் ஓவரியோடு சேர்ந்து அவர்களுக்கு அறிகுறிகளும் காணப்படுமாக, நான் மேலே குறிப்பிட்ட அந்த அறிகுறிகளும் காணப்படுமாக இருந்தால் அதனை வந்து டிசீஸ் அல்லது சிண்ட்ரோம் என குறிப்பிடுவார்கள். இந்த பாலிசிஸ்டிக் உருவாக மிக முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம்னு சொன்னால் அவருடைய ஹோமோனுடைய சமநிலை வந்து உடலிலே காணப்படாது. சில பேருக்கு வந்து ஆண்ட்ரஜன் வந்து அதிகமாக சுரக்கப்படும். எனவே அவர்களுக்கு ஆண்களை போன்ற அந்த ரோமங்கள் வந்து முகத்திலே வளரும். அவர்களுக்கு அவருடைய ஓமங்கள் வந்து ஒழுங்கில்லாமல் காணப்படுகின்ற போது இந்த அறிகுறிகள் வந்து தென்படும். இந்த அறிகுறிகள் மிக முக்கியமான ஒரு பிரச்சனை தான் அவர்களுக்கு வந்து இந்த குழந்தையின்மை என்கின்ற நிலைமை வந்து உருவாகுது. எனவேதான் அவருடைய ஆரம்ப காலத்திலிருந்தே அவர்களுக்கு வந்து இந்த பிரச்சனை இருந்திருக்கும். ஆனால் திருமணம் முடித்த பின்னர் தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக தோன்றும். ஏன்னா சொன்னால் அதன் பின்னர் தான் குழந்தையின்மை நிலைமை வந்து ஏற்படும். அடுத்தது வந்து இவர்களுக்கு என்ன மருத்துவ முறைகள் காணப்படும் சம்பந்தமாக பார்ப்போம். மருத்துவ முறைகளை பொறுத்தவரையில் இவர்களுக்கு வந்து நிரந்தர தீர்வு என்பது வந்து மிகவும் குறைவுதான். அவர்களுடைய அறிகுறிகள் அதே போன்ற அவர்களுடைய தேவைகளுக்கேற்ப அவருடைய மருத்துவ முறைகள் வந்து மாற்றமடையும். அவருடைய முகத்திலே வந்து பருக்கள் அதிகமாக காணப்பட்டால் அதுக்குரிய மருத்துவங்கள் வந்து வழங்கப்படும். அதே போன்று அவர்கள் பீரியட் வந்து ஒழுங்காக இல்லாமல் இருந்தால், ஒழுங்கு இல்லாமல் இருந்தால் அவர்கள் வந்து பீரியட்டை வந்து ஒழுங்காக்குவதற்காக அதுக்குரிய மருந்துகள் வந்து வழங்கப்படும். வேறு மருந்துகள் வழங்குகின்ற போது பீரியட் வந்து ஒழுங்காக வருகின்ற போது அவர்களுக்கு வந்து குழந்தைகள் உருவாக்க வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அதே போன்று சூலகத்திலிருந்து கருமுட்டை வெளியாவதற்கான மருத்துவ முறைகள் காணப்படுகின்றது. அதே போன்று ஏனைய மருத்துவ முறைகளும் வந்து வழங்கப்படும். இவை எல்லாவற்றையும் விட முக்கியமான ஒரு மருத்துவ முறை தான் அவருடைய உடல் எடையை வந்து குறைப்பது. இந்த PCOD இருப்பவர்களுக்கு உடல் எடையை குறைப்பதன் மூலம் இங்கே காணப்படும் அனைத்து அறிகுறிகளையும் வந்து கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள முடியும். எனவேதான் இந்த PCOD என்பது பெண்களை பொறுத்தவரை ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக காணப்படுகின்றது. அதே போன்று இந்த பிரச்சனை இருப்பவர்களுக்கு வந்து உண்மையாக தீர்வுகளும் இருக்கின்றது. எனவேதான் நீங்கள் உங்களுடைய வைத்தியரை அணுகி அதுக்கான மருத்துவ முறைகளை வந்து பெற்றுக்கொள்ள முடியும்.